இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
வாழ்க்கைக்கு பொருள் தேவையா இல்லையா? இப்படி ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்குறாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கைக்கு பொருளே தேவையில்லைங்க, பொருளுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, இன்னைக்கு பணத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து தான் மனிதர்களுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போயிருச்சு, இப்படி ஒரு கருத்து சொல்லுவாங்க. இந்த கருத்துல உண்மை இல்லாமல் இல்லை. பணத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை மனிதர்கள் உறவுகளுக்கு கொடுக்க மறந்து விட்டார்கள்ன்ற கவலை பொய்யானதல்ல, பல இடங்கள்ல உண்மையாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துவிடக்கூடாது, பொருள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. பொருள் இல்லாமல் வாழ்க்கை இல்லைன்னு அடித்து சொல்றதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவரிடம் இருக்கக்கூடிய குறையை நீங்கள் களையப் போகிறப்ப உங்ககிட்ட அந்த குறை இருக்கக்கூடாது. இப்போ இப்படி வச்சுக்கோங்க, இப்போ நீச்சல் தெரியாத ஒருவர் ஆற்றுல விழுந்துட்டார், தண்ணி அடிச்சிட்டு போது நீங்கள் காப்பாற்றணும்னா முதல்ல உங்களுக்கு நீச்சல் தெரிந்திருக்க வேண்டும், அப்போதான் நீங்கள் போய் காப்பாற்ற முடியும். அப்போ அடுத்தவருக்கு நீங்கள் ஒன்றை செய்ய விரும்பினீர்களானால் அதிலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். கையில பணம் இருக்கிறவர்களால் தான் சங்கடப்படுகிறவர்களுக்கு உதவ முடியும். அப்போ உதவுபவர்களுக்காகவாது பணம் வேணும். வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவைகளுக்கு பணம் வேணும், அதில் சந்தேகமே இல்லை. இதை பாரதி எழுதுகிறான், வள்ளுவன் எழுதுகிறான். பாரதி என்ன எழுதுகிறான்? பொருளிலார் பொருள் செய்தல் முதற்கடன். கையில பணம் இல்லைன்னா பணம் சம்பாதிக்கிற வழியை பார், பாரதி எழுதுறான். இதுல பொய்யா இருந்து பயன் இல்லை. பணமே முக்கியத்துவம் இல்லை சார், எனக்கு பணத்து மேல அக்கறை இல்லைன்னு சொல்லக்கூடாது. பணத்துக்காக நட்பை விற்கக்கூடாது, பணத்துக்காக உறவுகளை விற்கக்கூடாது, பணத்துக்காக வீண் பகை தேடக்கூடாதே தவிர அடிப்படை பணம் வேண்டும். இது உண்மை. இப்போ வள்ளுவன் என்ன சொல்றான், அவன் தானே நமக்கு அறிவுரை கூறக்கூடிய தகுதியிலே இருந்து சொல்லுகிறவன். அவன் சொல்றான், பணம் வேணும்டா, பணம் உனக்கு என்னெல்லாம் தரும் தெரியுமா? பணம் தான் அறம் செய்பவனாக உன்னை வைக்கும், பணம் தான் உனக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லுகிறான். அறம் ஈனும் இன்பமும் ஈனும். உனக்கு மகிழ்ச்சின்னு ஒன்று இருக்கணும்னா பணம் வேண்டும். உன்னால ஒரு தர்மம் செய்ய முடியும்னா பணம் வேண்டும். ஆனா இதை சொல்லிட்டு அப்படியே நின்றால் அவன் வள்ளுவன் அல்லன். ஏன்னா எப்படி வேணா பணம் சம்பாதிச்சிருவான்ல. நான் மகிழ்ச்சியா இருக்கணுன்றதுக்காக அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி கூட பணம் சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்களா இல்லையா? சட்டத்துக்கு புறம்பா பணம் சம்பாதிக்கிறது சரியா தப்பா? இவ்வளவு கேள்வி வரும் இல்லையா? இப்போ அறம் ஈனும் இன்பமும் ஈனும்னு வள்ளுவன் சொல்லிட்டான். இப்போ பணத்தினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு சொல்றான், அந்த பணம் எப்படி தெரியுமா உனக்கு வரணும்? திறன் அறிந்து.
உன்னுடைய திறமையால் வந்த பணமா இருக்கணும். அப்படின்னா என்ன பணம்? நான் உழைத்து என்னுடைய அறிவையோ அல்லது உடல் உழைப்பையோ என்னுடைய சிந்தனைகளை தந்து அதனால் வந்த பணம். அப்புறம் தீது இன்றி வந்த பொருள், தப்பான வழியிலே வந்த பணம் வச்சுக்கொள்ளக்கூடாது. திறனறிந்து தீது இன்றி வந்த பொருள் அறன் ஈனும் இன்பமும் ஈனும். சுருக்கமா வள்ளுவன் என்ன சொல்றான்? பணத்தை தேடிக்கொள், பணம்தான் உனக்கு மகிழ்ச்சியை தரும், பணம்தான் உன்னை அறம் செய்பவனாக நல்லது செய்பவனாக வைத்திருக்கும், அதிலே ஐயமில்லை. ஆனால் அதைவிட முக்கியம், உன் கையில வரக்கூடிய பணம் நீ உழைத்து வந்த பணமாக இருக்க வேண்டும் என்பது ஒன்று. எந்த விதத்திலும் தவறாக வந்த பணமாக, சட்டத்துக்கு புறம்பாக வந்த பணமாக, அடுத்தவனை ஏய்த்து வந்த பணமாக அது இருக்கக்கூடாது என்பது அதைவிட முக்கியம் என்கிறான் வள்ளுவன்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.